அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பொதுவாக அன்னதானம் செய்பவர்களும் சரி, அன்னதானம் பெறுபவர்களும் சரி, இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். கட்டாயமாக ஒரு புரிதலானது நமக்கு உண்டாக வேண்டும். என்னன்னா, இப்போ அன்னதானம் நிறைய செய்கிறார்கள் அல்லவா, அதற்கு காரணமாக கூறப்படுவது செய்த பாவத்தை போக்கிக் கொள்வதற்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த உலகத்தில் நம்ம எந்த வினையை செய்கிறோமோ அதே வினை தான் மீண்டும் வந்து அதை கழிக்கும். அது நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி. நம்ம ஒரு கெடுதல், ஒரு குறிப்பிட்ட கெடுதலை செய்கின்றோம் என்றால் அது மீண்டும் நமக்கு நடப்பதன் மூலமாகத்தான் அது சரியாகும். அன்னதானத்தின் மூலமாக அது சரியாகுமானா அது சரியாகாது. ஆனால் அன்னதானத்தின் மூலமாக நமக்கு புண்ணிய பலன்கள் அதிகரிக்கும். அந்த புண்ணிய பலன்களின் காரணமாக என்ன நடக்கும்னா, மீண்டும் மீண்டும் புண்ணியத்தை செய்வோம், மீண்டும் அந்த பழையபடி போயிட்டு பாவங்களை செய்ய மாட்டோம் என்று உணர்ந்ததன் காரணமாக நமது முன்னோர்களும் சித்தர்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அன்னதானம் நிறைய செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம நிறைய கடைப்பிடிச்சிக்கிட்டு வருவோம். பாவம் கழியறதெல்லாம் இறைவன் பார்த்துக்குவான். நம்ம தெரியாமல் செஞ்ச பாவம் அது ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் வந்து அது கழிந்து போகுமானால் புண்ணியங்களை நிறைய செய்யுங்கள். மனித வாழ்க்கையிலே அந்த புண்ணியம் அப்படிங்கிறது ஒன்று, அதுவும் எதிர்பாராமல் நாம் செய்கின்ற அந்த தானத்திற்காக கிடைக்கின்ற புண்ணியம் இருக்குல்ல, அது வாழ்க்கையை ரொம்ப அமைதியாக வாழ செய்யும். சரி, இப்போ அன்னதானம் செய்யும் போது என்ன தவற செஞ்சிடக்கூடாது? நான் கொடுக்கின்றேன் அப்படிங்கிற ஆணவத்தோட கொடுக்கக்கூடாது. எல்லாம் இறைவனிட்ட கட்டளை. அவர் செய்ய சொல்கிறார், நம்ம செய்கிறோம். நம்ம ஒரு கருவி மட்டும்தான், அதை எப்பவும் மனசில் வச்சுக்கிட்டு செய்யணும். அன்னதானம் கொடுக்கும்போது வாங்குபவர்களுக்குள் பேதம் பார்க்கக்கூடாது. ஏன்னா கொடுப்பாங்க, தங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க வர்றாங்க, அல்லது கொஞ்சம் காரில் வந்து இறங்குறாங்க, கொஞ்சம் பைக்கில் வந்து இறங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதோ அல்லது அவர்களை கவனித்து அவர்களுக்காக சிறப்பான தானம் செய்வதோ இந்த மாதிரியெல்லாம் எக்காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது. ஒருத்தர் வந்து பசியில் வாங்கி சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து கேட்குறாரு அப்படின்னா இல்லைன்னு எக்காரணத்தை கொண்டும் சொல்லக்கூடாது. அப்போ அந்த நீங்கள் செய்கிற அன்னதானத்துக்கான மதிப்பே இல்லாமல் போயிடும். இந்த அன்னதானம் எதுக்கு அப்படின்னா, வயிற்றுக்குள் எரிகின்ற அக்னியை தணிப்பதற்காக. அந்த பசியால் ஒருத்தரோட வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த அக்னியை தணிப்பது தான் இந்த அன்னதானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அவர் பசி அடங்கலை அப்படிங்கும்போது மீண்டும் வந்து கேட்குறாருன்னா கொடுக்கும் போது தான் அதற்கான முழுமையான பலனானது நமக்கு வந்து சேரும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. எல்லாத்துக்கும் வேண்டும் போ அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா நல்லா நினச்சிக்கோங்க, இப்போ அவங்க வந்து வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் சாப்பாடு ஒரு வேளை மீந்து போயிடுதுன்னே வச்சுக்கோங்க. அப்படி நடக்காது கோவில்களில் கொடுக்கும்போது, இல்லை நீங்கள் தானம் செய்யும் போது. ஏன்னா இறைவன் அதற்கு உண்டான ஆட்களை அங்கே அனுப்பி விடுகின்றார். அடியேன் வாழ்க்கையிலே கண்டது. அப்படி திரும்ப வந்து கேட்கும் போது நம்ம இந்த வார்த்தையை சொன்னோன்னா அந்த இடத்துல அந்த அன்னதானத்துக்கான மதிப்பே இல்லாமல் போய்விடுகிறது.
எவ்வளோ கேட்டாலும் சரி, சாப்பிட்டு வந்து கேட்குறாங்கன்னா தாராளமாக அவங்க வயிறு பசியாறும் வரையிலும் கொடுக்க வேண்டும். முகத்தை காட்டிவிடக்கூடாது. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அது என்ன சொல்கிறதுனா, ஒரு வருத்தத்தோடு அந்த பசி ஆற்றுகின்றாங்க அப்படிங்கும்போது அது பலன் இல்லாமல் போயிடும். அடியேனுடைய சிறிய விண்ணப்பம், பசியால் வாடுபவர்களுக்கு எவ்வளோ வேண்டுமோ கொடுத்து கொண்டே இருங்கள். அந்த உணவை மட்டும்தான் ஒரு மனுஷன் போதும் அப்படின்னு சொல்லுவான். நீங்கள் எதை கொடுத்தாலும் போதும்னே மனிதர்கள் சொல்ல மாட்டாங்க. பொன் பொருள் நீங்கள் எது கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. சாப்பாடு மட்டும்தான் ஒரு கட்டத்தில் அப்பா போதும்பா அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அது ஒரு திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய, தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணணும். அதே போல் தேவைப்படுபவர்களுக்கு அன்னதானம் கொடுக்க வேண்டும். ஆலயத்தில் மட்டும்தான் செய்யணும்னு இல்லைங்க. நீங்கள் தெருவில் போகிறீங்க, நிறைய பேர் சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சாப்பாடு வாங்கி கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுங்க, அதுவும் அன்னதானம் தான். நூறு பேர்த்துக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை. தினம் ஒருவருக்கு, வாரம் ஒருவருக்கு, முடிஞ்சால் மாதம் ஒருவருக்காச்சும் அன்னதானம் செய்து பாருங்களேன். அவங்க முகத்தில் ஏற்படுகின்ற சந்தோஷம் அது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அடியேன் அன்னதானம் செய்யும் போது எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. வீட்டில் செய்ய முடியாது, அதனால் கடைகளில் வந்துட்டு சொல்லி சாப்பாடு பொட்டலமாக போட்டு தந்துடுவாங்க. நாங்கள் வாங்கி கொண்டு போய் ஒரு ஆலயத்தில் வச்சு அன்னதானம் செய்வது வழக்கம். அப்போ ஒரு தடவை திருப்பராய்த்துறைக்கு போனப்போ அங்கேருந்த குருமார்களை சந்தித்து உரையாடும் போது அன்றைக்கி பௌர்ணமி திதி, அடியேன் அன்னதானம் கொடுக்கின்ற அந்த நேரம் வந்து விட்டதால் கிளம்பணும் அப்படின்னு சொன்னப்போ, என்னப்பா அப்படின்னாங்க. இந்த மாதிரி அன்னதானம் செய்வதற்காக செல்லணும் ஐயா, அதனால் நேரம் ஆகுதுன்னு சொன்னப்போ, எப்படி அன்னதானம் கொடுப்பீங்க அப்படின்னா, பொட்டலம் போட்டு அன்னதானமாக கொடுத்துடுவோம் அப்படின்னா, அந்த குரு அடியேனுக்கு உரைத்தது ஒரே விஷயம், இனிமேல் பொட்டலம் போடாத, சாப்பாடு பாத்திரத்தில் தான் கொண்டு போகணும், அன்னக்கரண்டியில் தான் நீ சாப்பாடை எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது புரியலை. உண்மையாகவே அடியேனுக்கு அது புரியலை. ஏங்க ஐயா அப்படின்னு. அன்னக்கரண்டியில் நீ சாப்பாட்டை எடுத்து போடும்போது உன் கை கீழே தான் இருக்கும், வாங்குபவர்களின் கையும் கீழே தான் இருக்கும், பாக்கு மட்டையோ இல்லை தட்டோ வச்சுருக்காங்கன்னா. அப்போ அந்த அன்னதானம் வழங்குபவரும் சரி வாங்குபவரும் சரி சமம் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையானது எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோ. இல்லை நீ பாக்குத்தட்டை கீ கையில் வச்சு அதில் சாப்பாட்டை போட்டு கொடுத்தாலும் உன் கை கீழே தான் இருக்கும். நமக்கு அந்த அகந்தை வரக்கூடாது, நாம் தான் கொடுக்கின்றோம் என்று அப்படிங்கிறத சொன்னாங்க. நானும் பொட்டலம் போட்டாலும் கையை கீழே வச்சு தானங்க ஐயா கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டப்ப அவர் உரைத்தது, தப்பித்தவரை கூட பொட்டலத்தை மேலே பிடிச்சி உன் கை மேலே இருக்க மாதிரியோ வாங்குபவர்களின் கை கீழே இருக்க மாதிரி கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு ஐயா அறிவுறுத்தினார். அப்பொழுது தான் அடியேனுக்கு புரிந்தது, எந்த காலத்திலும் வாங்குபவர்கள் தாழ்ந்தவர்கள் அல்ல.
தாழ்ந்தவர்கள் அல்ல. நீங்கள் கொடுக்கின்ற அன்னதானத்தை வாங்குவதற்காக, உங்களுக்கு புண்ணியத்தை உண்டாக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்காக இறைவன் அனுப்பிய ஜீவன்கள் அவர்கள் அங்கே வந்து வாங்கலை, அந்த உணவு தீரலைன்னா உங்கள் மனசு எவ்வளோ பாடுபடும்னு யோசிச்சு பாருங்கள். அன்னதானம் கொடுக்க வந்தால் யாருமே வரலையே, இறைவனின் கருணை இல்லையான்னு நீங்கள் அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால தான் இறைவன் அனுப்புகின்றார். அந்த இடத்துல ஐம்பது பேர் தான் இருக்காங்க, நீங்கள் நூறு பேர் கொண்டு போயிட்டீங்கன்னா அவங்களுக்கு நூறு பேர்த்துக்கான பசியை உண்டாக்கிடுவார். திரும்ப திரும்ப வந்து கேட்குறாங்கன்னா கொடுக்கணும். கூட்டம் அதிகமாக இருக்கான சாப்பாடு கம்மியாக தான் இருக்குது, பரவாயில்ல, தீ மீண்டும் கேட்டாலும் கொடுத்து விடுங்கள், இல்லை என்று மட்டும் சொல்லாதீர்கள். இது கொடுப்பவர்களுக்கானது. பேதம் பார்த்து கொடுக்கக்கூடாது. எப்பொழுதுமே நான் அப்படிங்கிற தன்மையோடு சாப்பாட்டை தானமாக கொடுக்கக்கூடாது. ஒருத்தருக்கு கொடுத்தாலும் போதும், மன மகிழ்ச்சியோடு கொடுங்கள். வாங்குபவர்கள் நிறைய பேர்த்துக்கு இப்போ ஐயப்பாடு இருக்குது, அன்னதானத்தை போய் வரிசையில் நின்று வாங்குறதா அப்படின்ட்டு. ஆலயங்களில் கூட அந்த ஒரு விதமான உணர்வு அவர்களுக்கு ஏற்படுகிறது. வாங்குவதா போய் கூட்டத்தில் போய் நின்று வாங்குறதா அப்படின்னு யோசிக்கிறாங்க இல்லையா? அதுலேயும் என்ன யோசிக்கிறாங்கன்னா, அடியேன் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி இந்த அன்னதானம் பெறுவதால் அவர்களுக்கு புண்ணியம் உண்டாகும், நமக்கு பாவம் உண்டாகி விடுமா அப்படின்னா, அன்னம் என்பது ஈசனின் வடிவம். அன்னம் என்பது ஈசனின் வடிவம். அதை பெறுவதால் யாருக்கும் பாவம் உண்டாகாது. அது வந்து தனிப்பெரும் தத்துவம் அன்னதானம் அப்படிங்கிறது. கோவிலில் வச்சுட்டாலே அது கோவிலுக்கு உடமையான சொத்தாகிவிடும். கோவிலிருந்து அன்னதானம் பண்ணுறாங்கன்னா அது கோயிலுக்கு உண்டானது. அவர்கள் அன்னதானம் செய்யவில்லை, இறைவன் செய்கிறார். அதை அவர்கள் கருவியாக இருந்து நடத்துகிறார்கள், அவ்வளவுதான். அந்த அன்னதானத்தை பெறுவதனால் எந்த தவறுமே இல்லை. அந்த இடத்துல கௌரவம் பார்க்க மாட்டாங்க. அடியேன் குறிப்பிடுவது, அது எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, அந்த அன்னதானத்தை வாங்குவதற்கு மறக்கவே மாட்டாங்க. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் அதை போய் வாங்கிறதா, அதை போய் வந்து க்யூவில் நின்று வாங்கிறதா அப்படிங்கிற ஒரு தன்மை சில பேரிடம் இருக்கிறது. அதையெல்லாம் தவிர்த்து கொள்ளுதல் அவசியம். ஏன்னா பசியால் வாடும்போது யாராச்சும் சாப்பாடு தரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்போது அங்கே சாப்பாடு இருக்காமல் போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப கொடுமையான விஷயம். ஒரு ஆலயத்திற்கு வந்துட்டு வெளியே போகும்போது மனசும் திருப்தியாக போகணும், வயிறும் நிறைஞ்சு போகணும். அதுக்கு தான் ஆலயங்களில் வந்துட்டு அன்னதானம் செய்கிறாங்க. இல்லை நிறைய மடங்களில் எப்போ பார்த்தாலும் அன்னதானம் நடப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, எப்போவுமே ஒரு மனிதனுடைய வயிறு நிறைந்திருக்க வேண்டும் அவன் தூங்க செல்வதற்கு முன்னால். யாரும் பசியால் தூங்க போகக்கூடாதுன்னு தான் நிறைய மடங்களில் தொடர்ந்து அன்னதானங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கும். அதையெல்லாம் நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அப்போ அன்ன அன்னதானம் வாங்குவதில் கூச்சம் இருக்கக்கூடாது. அதே போல் அவர்களுக்கு தானே புண்ணியம், நாம் ஏன் சென்று வாங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. அதை பெற வேண்டும், பெற்று அங்கே அமர்ந்து உண்ண வேண்டும். நம் வயிற்றுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் கேட்டு வாங்கி பெற்றுக்கொள்ள வேண்டும். முடியலைன்னு கீழே போட்டோன்னு வச்சுக்கோங்க, அது நமக்கான உணவாக இருக்காது. அன்னத்தை வீணடிப்பது அப்படிங்கிறது தான் பெரிய குற்றமாகும். அதனால தான் அடியேன் குறிப்பிடுவது, அன்னதானம் கொடுப்பவர்கள் நான் என்று நினைக்காமல் கொடுங்கள். அன்னதானம் பெருகும் நாம் அந்த புண்ணியம் நமக்கும் உண்டாகட்டும் அவர்களுக்கும் உண்டாகட்டும் என்று எண்ணிக்கொண்டு வாங்குங்கள். ஏனென்றால் கொடுப்பவர்களுக்கு வாங்குபவர்கள் அவசியம் இருக்க வேண்டும். வாங்குபவர்கள் இருந்தால்தான் கொடுப்பவர்களுக்கு புண்ணியம். அந்த புண்ணியம் அவர்களை மட்டும் செல்லாது, அவர்கள் மன திருப்தி ஏற்படுகிறதல்லவா, கொடுத்தவர்களுக்கு மன திருப்தி. அந்த மன திருப்தியை உண்டாக்கிய புண்ணிய பலன் வாங்குபவர்களுக்கு கிடைக்கும். இது நிதர்சனமான உண்மை. ஒரு சந்தோஷப்படுத்துகிறோம் அப்படிங்கும் போது அது புண்ணியம். இப்போ சாப்பாடு கொண்டு வந்து வச்சு ஒருவேளை தீராமல் இருந்தால் மன வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனால் நாம் போய் வாங்குவதன் காரணமாக தீர்ந்து விட்டது என்ற மன திருப்தி, இறைவனின் ஆசை கிடைத்து விட்டது என்ற மன திருப்தி வரும்போது அவர்கள் ஒரு மகிழ்ச்சியை மகிழ்ச்சி அடைகிறார்கள் அல்லவா? அந்த சமயத்திலே அந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்திய உங்களுக்கும் அதன் புண்ணியம் எப்பொழுதுமே உண்டாகியிருக்கும். பகட்டுக்காக செய்யப்படுவதல்ல அன்னதானம், தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். பகட்டுக்காக செய்யப்படுவது அல்ல அந்த அன்னதானம். உண்மையாகவே பிறர் வயிறு நிறைய வேண்டும் என்ற எண்ணத்தில் செய்யப்படுவது அன்னதானம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், யார் செய்த பாவமும் யாருக்கும் போகாது. அவரவர் வினை அவரவரே அனுபவித்தாக வேண்டும். அன்னதானம் என்பது புண்ணியத்திற்காகத்தானே தவிர பாவத்தை கழிப்பதற்காக அல்ல என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள்.